நீலகிரி மாவட்டத்தில் பந்தலூர், கூடலூர், குன்னூர் மற்றும் தேனி, வால்பாறை, பழனி ஆகிய பகுதிகளில் நாற்பத்தி இரண்டாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் காபி சாகுபடி நடக்கிறது. முப்பத்தைந்தாயிரம் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் இருந்து ஆண்டிற்கு இருபதாயிரம் மெட்ரிக் டன் கிலோ காபி கொட்டைகள் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதி காபி விவசாயிகள் தேயிலைக்கு அடுத்தபடியாக காபி விவசாயத்தில் அதிக கவனம் செலுத்தி வருகின்றனர். நடப்பாண்டு பருவமழை சரியாக பெய்யாததால் காபி விளைச்சல் குறைந்தது. காபி அறுவடைக்கு பின் பூக்கள் பூக்கும் போது மழை பெய்தால் மட்டுமே காயாக மாறும். பருவமழை சரியாக பெய்யாத நிலையில் பூக்கள் கருகி உதிர்ந்ததால் விளைச்சல் குறைந்துள்ளது.
இந்த வருஷம் காஃபி பரவாயில்ல தான் இருக்கு. பருவமழை சரியாகி க கரெக்டாக சமயத்துக்கு கிடைக்காத காரணத்தால் காஃபி பரவாயில்ல தான் இருக்கு. இருந்தாலும் ஆளுகளை பற்றாக்குறை அதிகமாக இருக்கு. நம்ம தூரத்துலேருந்து ஜே வண்டி வச்சு ஆளாக கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே சமயம் அவருக்கு வண்டி வாடகை கொடுக்கணும், ஆளுகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவருக்கு அதிகமாக கூலி கொடுத்தா ஆளுகள் வருவாங்க. இந்த சூழ்நிலையிலே இந்த தோட்டத்தை கொண்டு நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ விலை ஒரு அளவுக்கு ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது அளவுக்கு கிடைக்கிறதுனால ஒரு அளவுக்கு பரவாயில்லை. அதனால ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி எஸ்டேட்டு கொண்டு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இல்லை இந்த விலையும் கிடைக்கலன்னு சொன்னால் அந்த எஸ்டேட்டுகளை தோட்டங்களை நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நமக்கு காலத்தை கரெக்டாகி மழை கிடைச்சதா, பருவமழை கிடைச்சா நல்லா இருக்கும். நல்ல வேலை கிடைச்சி வேலை கிடைக்கிறதுனால ஒரு ஓரளவுக்கு நம்ம எஸ்டேட்டு கொண்டு நடத்திக்கலாம். ஆளுகளுக்கும் சம்பளம் கொடுத்துட்டு மகிழலாம்.
பருவமழை மாற்றம், போதிய தொழிலாளர்கள் கிடைக்காதது, குரங்கு, அணில் போன்ற விலங்குகள் காபி கொட்டைகளை பறித்து ருசிப்பது போன்ற காரணங்களால் காபி விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது.